இப்போ வந்து சம்மர் இங்கே ஆந்திராவில் இந்த சம்மரில் வந்து எல்லோரும் ஃபேமிலியெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்கன்னா இங்கே ஒரு மெஸ் இருக்குது. அந்த மெஸ்ஸில் வந்து இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸருங்க இவங்களெல்லாம் வந்து எல்லாம் ஊருக்கு பிள்ளைங்க ஃபேமிலியெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்கன்னா இங்கே தான் வந்து சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும், நல்ல மெஸ்ஸு தான். இட்லி சப்பாத்தி சாப்பிடுவாங்க. எல்லாமே விலை கம்மி தான், நல்லாவும் இருக்கும் வீட்டில் இருக்கிற மாதிரி. ஆனால் மூலப்பொருள் எல்லாமே அரிசியால் ஆனது தான். நீங்கள் சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னா அரிசியால் ஆனது எல்லாமே அதிகமாக 3 நேரமும் சாப்பிடும்போது இட்லி நல்லா தான் இருக்கும், நைட்டில் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் குவான்டிட்டி அதிகமாக சாப்பிடும்போது உங்களுக்கு சுகர் அதிகமாக வரத்துக்காக வாய்ப்பு இருக்குது. வயசு ஆக ஆக நீங்கள் அது அப்படியே உங்களுக்கு தானாகவே வந்து சுகர் உற்பத்தி ஆகும் உடம்புல. சுகர் வந்துருச்சுன்னா எல்லாமே போயிடும். கை கால் இழுக்கும் பூரா. நான் என்ன பண்ணுறேன், களி நான் ஒரு மாதமாக என்ன பண்ணுறேன் தெரியுமா, களி வாங்கிக்கிறேன். ஆனால் இங்கே தமிழ்நாடு மாதிரி பியூர் பிளாக் களி கிடைக்காது, அரிசியால் கலந்த களி தான் கிடைக்கும். ஒரு உருண்டை 20 ரூபா தான். 2 உருண்டை வாங்கிக்கிட்டோன்னா 2 நாளைக்கு 2 வேளைக்கு வந்துடும். ஆனால் அதுக்கு அதை மட்டுமே நம்பி இருக்கிறது இல்லை. காய்ங்க 60-70 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நல்லா வேக வச்சு பொரியல் பண்ணிக்கிறேன். உப்பு போட மாட்டேன், நான் உப்பு போட மாட்டேன். பொரியல் நிறையா வச்சுக்குவேன். கமலஹாசன் சொன்ன மாதிரி 1 மடங்கு சாப்பாடு 2 மடங்கு பொரியல் மாதிரி 2 மடங்கு பொரியல் இவ்வளோண்டு களிக்கு அது மாதிரி 2 மடங்கு பொரியல் சேர்த்திக்குவேன். தயிர் ஒரு பாக்கெட் 60 ரூபாய்க்கு வாங்கிக்குவேன், கூட கலந்துக்குவேன். சூப்பராக இருக்கும். ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கிறேன் நான். ஏர்செல் ஓனர் ஒரு வீடியோ பார்த்தேன். 40 நாள் தொடர்ந்து நீ எதை சாப்பிட்டாலும் உடம்பு அதோடு ஒத்துக்கும் அப்படின்னாரு. இப்போ ரீசெண்டாக நடிகை அபிராமியினுடைய ஒரு வீடியோ பார்த்தேன். 21 நாள் தொடர்ந்து நீங்கள் எதை பண்ணாலும் அது அப்படியே ஒத்து போயிடுமா உங்களோட உடம்போட. அருமையான தத்துவம். அதை விட அது மாதிரி நீங்கள் ஒரு மாதத்துக்கு அரிசியால் ஆனது எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு ஒரு மாதம் நீங்கள் தொடர்ந்து எது வேணாலும் சாப்பிடுங்க. ஆரி அடை, கோதுமை அடை, கோதுமை சப்பாத்தி, சோள ரொட்டி எது வேணாலும் சாப்பிடுங்க. உங்களுக்கு அதோட ஒத்து போயிடும். ரொம்ப சுறுசுறுப்பாக்கிறேன். முன்னெல்லாம் அப்படியே படுக்கலாமான்னு இருக்கும். இப்போ அப்படியே சுறுசுறுப்பாக எழுந்திரிக்கிறேன். உடம்பு ஆக்டிவாக இருக்குது, உடம்பு ஒத்து போயிடுச்சு. நான் பெங்களூர் போயிருந்தேன் 2 நாளைக்கு முன்னே. அங்கே ஒரு இடத்துல சோள ரொட்டி ஒன்று போட்டுறாங்க. அங்கே தேடி ஒரு ஸ்டார் ஹோட்டலில் என்னை தங்க வச்சுருந்தாங்க. ஆனாலும் நான் கீழே போயிட்டு ஒரு 2800 ரூபா அந்த ரூம்.